கட்டமைப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நடந்துட்டு இருக்குது பார்க்கலாம். பொதுச்செயலாளர் வந்து நிறைய டிராவல் பண்றாங்க. செய்தி தொடர்பாளருக்குள்ள ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. அதே மாதிரி வழக்கறிஞர்கள் இப்படின்னு ஒவ்வொரு பிரிவு பிரிவுகளாக அடுத்தடுத்த நிலையில் அவர்களை அறிவிப்பதற்கான வேலைகளை நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா மக்கள் சந்திப்புகள் தொடர்ச்சியாக இருக்க போகுதுங்கிறது அது வந்து நடைபயணமாக இருக்குமா அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம். நீங்க வந்து மாநாடு மாதிரியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி அவர் போயிட்டு இருக்கார். ஒரு பக்கம் நடைபயணங்கள் இது எல்லாமே இருக்க போகின்றது. முழுக்க முழுக்க அடுத்த ஆண்டு என்பது மக்கள் சந்திப்புகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். 3 மாசம் தேர்தல் அறிவிக்கிறாங்க, நம்ம தேர்தலுக்கு தயாரா இருக்கிறோம், பூத் கமிட்டி ரெடியா இருக்காங்கன்னா ரெடியா இருக்காங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சிகளான திமுக, அதிமுகவை அடுத்து ஒரு கட்சியால எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டி அமைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அமைக்க முடியும். அது தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான். தமிழ்நாட்டில் இருக்கிற 68,400 பூத்துகளுக்கும் ஆட்கள் தயாராக இருக்கிறாங்க. அவர்களால் அது உட்கார முடியுங்கிறதா நிதர்சனமான ஒரு பார்வை. ஒரு மாணவி கிட்டத்தட்ட ஒரு 115 120 பேர் சேர்க்கிறாங்க ஒரே மாணவி. அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்ங்கிறது என்னன்னா தமிழக வெற்றி கழகம் வரணும், என் தலைவர் வந்து ஜெயிக்கணும். இதுக்கு ஒரு 400 பேர் வரணும்னு வச்சுக்கோங்களேன். அதுல நம்ம ஆட்கள் சொல்றது, சார் கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமானவர்கள் இந்த முறை என்னுடைய வாக்கை வந்து Vijay சாருக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு முன்னாடியெல்லாம் ஒரு விவாதம் நடக்கும். இளைஞர்கள் வாக்கு யாருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கா, அண்ணாமலை அவர்களுக்கா, சீமான் அவர்களுக்கா அப்படிங்கிற மாதிரியான டிபேட். இன்னைக்கு அந்த டிபேட்டே தேவையில்லை. 90% இளைஞர்கள் வாக்குகள் என்பது முழுக்க முழுக்க இந்த பக்கம் வந்துருச்சு. அப்ப எல்லோருடைய மனசுலையும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்தடுத்ததாக நம்ம செய்ய போற செயல்பாடுகள், தொடர்ச்சியான செயல்பாடுகள் எல்லாமே.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் jagadeeswaran அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநாடு முடிந்து ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ வர?
ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடுகள் என்ன? பரந்தூர் விமான நிலையம்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன நிலைப்பாடு? மதுவில் உங்களுடைய கொள்கை என்னவாக இருக்க போகின்றது? ஒரே தேசம் ஒரே தேர்தல், அது குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன போன்ற எல்லா விஷயங்களுக்கும் பரந்தூர் விமான நிலையத்தில் மக்கள் பக்கம் நிற்கிறோம். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நம்ம எதிர்க்கிறோம், இது வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமானது. மது கொள்கையில் வந்து நம்ம படிப்படியாக ஒரு தீவிரமான மதுவிலக்கை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னு போன்ற எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் கட்டமைப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். பொதுச்செயலாளர் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களுக்கு போயிட்டு வந்தாங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போகிறாங்க. எங்களுக்குள்ள செய்தி தொடர்பாளருக்குள்ள ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. அதே மாதிரி வழக்கறிஞர்கள் இப்படின்னு ஒவ்வொரு பிரிவு பிரிவுகளாக அடுத்தடுத்த நிலையில் அவர்களை அறிவிப்பதற்கான வேலைகளை நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்களுமே பிரச்சனைகள் எடுத்து பேசணும், போராடணுங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் கட்டமைப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் மதுரையில் வந்து, மதுரை மட்டுமல்ல, மதுரை, சென்னை, நெல்லை பல ஊர்களிலும் இன்றைக்கி காமனாக ஒரு பிரச்சனை என்ன நடந்துட்டு இருக்குன்னா, மக்களை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை குடியேற்றுவது, வெவ்வேறு இடங்களுக்கு, தூரமான இடங்களுக்கு கொண்டு போய் போடுவது. மதுரையில் 30 கிலோமீட்டர் தள்ளி அவுட்டரில் போடுறது. சென்னையில் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும், பெரும்பாக்கம், எழில் நகர் போன்ற பகுதிகளை கொண்டு போய் போடுறது இப்படிங்கிறது நீங்கள் மதுரையில் வந்து முல்லை நகர் போன்ற பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம்ங்கிற பேரில் விரிவாக்கத்தை நாங்கள் செய்ய போகிறோம், ஒரு 300 குடும்பங்கள் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு தடாலடியாக ஒரு 1000 காவல்துறை இறக்குறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்திற்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள், நிர்வாகிகள் அந்த இடத்திற்கு போகிறாங்க, மக்களோட பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆறுதலாக நிற்கிறாங்க, அரசாங்கத்திற்கு என்ன கோரிக்கையை எடுத்து வைக்கணுமோ வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ மதுரை எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 2009ஆம் தேதி என்ன காம்பன்சேஷன் அமௌண்ட் கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து அது ஒரு காலத்தில் ஊராட்சியாக இருந்து அது வந்து பேரூராட்சியாக மாறி இன்றைக்கி மதுரை மாநகராட்சிக்குள்ளே வந்துருச்சு. அந்த சின்ன சின்ன உடைப்புங்கிற கிராமம் வந்து வந்துருச்சு. அப்போ அதற்கு ஏற்றபடியான காம்பன்சேஷனை கொடுக்கணும் இல்லையா, எங்களுக்கு அதே மாதிரி மதுரை மாநகராட்சியில் இடத்தை கொடுத்துருங்கன்னு மக்களோட நியாயமான கோரிக்கை. இது வந்து எக்ஸ்பான்ஷனுக்காக அவங்க இப்போ மட்டும் கிடையாது, காலம் காலமாக நீங்கள் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த நியாயமான கோரிக்கையை எடுத்து நம்ம வைக்கிறோம், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி முல்லை நகருங்கிற ஒரு ஏரியா, அங்கேயும் வந்து மக்களை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு அவங்களை காலி பண்ண சொல்கிறாங்க, ரொம்ப தூரத்தில் போய் போடுறாங்க. எங்களுக்கு அருகாமையில் வீடு கொடுங்க. பல உச்சநீதிமன்றத்துடைய பார்வைகளும் அப்படித்தான் இருக்குது, தீர்ப்புகளும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அம்பத்தூர்ல கோலடி பகுதியில் பார்த்தோம், ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார், அவங்கள வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தூரமாக போய் போடுறாங்க. ஸோ இது பொதுவாகவே இந்த பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. அது எந்தெந்த இடங்களெல்லாம் தமிழக வெற்றிக் கழகம் போய் அட்ரஸ் பண்ண முடியுமோ அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம். எதற்கெல்லாம் அறிக்கைகள் கொடுக்க வேண்டுமோ அந்த அறிக்கைகள்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு முழுமையான ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சரில் வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா இன் ப்ராசஸ் தான் சொல்லி சொல்லுவேன். பட் எந்தெந்த விஷயங்களை எடுத்து நாம் பேச வேண்டும், எந்தெந்த விஷயங்களுக்கு எடுத்து நாம் குரல் கொடுக்க வேண்டுமோ அதை நோக்கி ஒரு பயணமாக இது இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் சார், இந்த பூத் கமிட்டி அப்படிங்கிறது எல்லா கட்சிக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது ஒரு கட்சி வளரணும்னா கடைசி கட்ட கடைமடை மக்களை வர போய் சென்றடையணும்னு பூத் கமிட்டி மெம்பர்கள் வந்து நம்ம கட்சி சார்பாக எவ்வளோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த அளவு வந்து அந்த ஒரு ப்ரொசீஜர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நீங்கள் அது அதிகாரப்பூர்வமாக நீங்கள் வந்து நம்பர்ஸுங்கிறத இந்த தலைமை தான் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று பார்த்துருக்கலாம், இந்த மெம்பர்ஷிப்புங்கிற நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு பத்திரிகைகள் வாயிலாக நீங்கள் பல நேரங்களில் சொல்லலாம், அதிகாரப்பூர்வமாக நம்ம சொல்லுவோம். நீங்கள் அதில் அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அதே நேரத்தில் கட்டமைப்பு ரீதியாக நம்ம எவ்வளோ பலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் இன்னைக்கு தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சிகளான திமுக, அதிமுகவை அடுத்து ஒரு கட்சியால் எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டி அமைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அமைக்க முடியும். அது தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான் நிச்சயமாக இன்னைக்கு முடியும். இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்திற்கு ஒரு 3 மாதம் தேர்தல் அறிவிக்கிறாங்க, நம்ம தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம், பூத் கமிட்டி ரெடியாக இருக்காங்கன்னா ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கான நம்ம வந்து பயிற்சி கொடுக்க வேண்டியது ஒரு விஷயம், பயிற்சி கொடுத்து பூத் கமிட்டினா எப்படி செயல்படும், நம்ம என்னென்னலாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு பூத்துலையும் உட்கார்வதற்கு நபர்கள் தனியாக தயாராக இருக்கிறாங்களான்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 68,400 பூத்துகளுக்கும் ஆட்கள் தயாராக இருக்கிறாங்க, அவர்களால் அது உட்கார முடியுங்கிறதா நிதர்சனமான ஒரு பார்வையாக இருக்கின்ற மாதிரி இருக்குது. இதை தாண்டி நீங்கள் பூத்துன்னு சொன்னதுனால இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் கேம்ப் நடந்துச்சு, வாக்காளர் இப்போ சேர்ப்பு பட்டியல் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் எல்லா பூத்துகளிலும் நம்ம ஆட்கள் உட்கார்ந்துருக்காங்க.
நிறைய இளைஞர்கள் தான் வராங்க. ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து 18 வயசானவங்க அவங்க தான் வருவாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு பேர் விட்டு போச்சுங்க, இல்லை வந்து பேரை நீக்கிட்டாங்க அப்படிங்கிற ரொம்ப சில பேர் சொற்பமானவர்கள் வருவாங்க. இதில் வர்றவங்க ஒரு பூத்துக்கு ஒரு 400 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பூத்து நான் சொல்கிறது ஒரு பள்ளிக்கூடம், ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 7-8 பூத்து கூட இருக்கும். 400 பேர் வராங்கன்னா அதில் நம்ம ஆட்கள் சொல்கிறது, சார் கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமானவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்காக தான் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வரேன், இல்லாட்டி ரெஜிஸ்டர்லாம் பண்ண மாட்டேங்க. நான் வந்து நார்மலாக வந்து இந்த நவம்பர் மாதம் ஒரு கேம்ப் நடக்குது, இல்லை வந்து 6 months once நடக்குதுன்னு அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. இந்த முறை என்னுடைய வாக்கை வந்து நான் அவருக்கு போடணும், நான் வந்து Vijay சாருக்கு போடணும், நான் வந்து தமிழக வெற்றி கழகம் தலைவருக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு வர்றாங்க. உள்ளே வரும்போது எதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க? அவங்க நேராக பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து திமுக கேம்ப் போட்டு உட்காந்துருக்காங்க, அதிமுக கேம்ப் போட்டு வந்து சில கட்சிகள் கேம்ப் போட்டு வந்துருக்காங்க. நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் வராங்க, நேராக வர தமிழக வெற்றி கழகம் தான் வராங்க. என்ன பண்ணணும் சொல்லுங்கள், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஓகே சரி பாருங்க, இதை நான் உள்ள எடுத்துட்டு உள்ளே போகலாமா? அவங்களே செக் பண்ணுறாங்க, ஓகேங்க நீங்கள் இந்த பூத்தில் தான் வருவீங்க, இந்த அட்ரஸ் உங்களுக்கு இங்கே தான் வருது, நீங்கள் உள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ எளிதாக சில ஊர்களில் ஒரே ஒரு மாணவி கிட்டத்தட்ட ஒரு 115 120 பேர் சேர்க்குறாங்க. ஒரே மாணவி ஓடுறாங்க, எல்லா இடத்துக்கும் ஓடுறாங்க, உட்கார்ந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனுங்கிறது என்னன்னா தமிழக வெற்றி கழகம் வரணும், என் தலைவர் வந்து ஜெயிக்கணும், அவருக்கு வந்து வாக்களிக்கக்கூடியவர்களை சேர்க்கும் ஒரு ஆளாக நான் இருப்பேன் அப்படிங்கிறத அவங்க செய்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இது நடக்குது. கோயம்புத்தூர் மாதிரி எல்லா ஊர்களிலுமே அவங்களாக தன்னெழுச்சியாக, சில இடங்கள் ஆட்கள் இல்லையா நானே வர்றேன், தன்னெழுச்சியாக வந்து இந்த மாதிரி புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணியும் நடந்தது. இப்போ ஏற்கனவே பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பக்கம் புதிதாக வரக்கூடிய இளைஞர்களும் தங்களை இணைத்து கொண்டு வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது ரொம்ப பக்காவாக ஒரு பூத் கமிட்டி இன்னைக்கு போட முடியும்னா அது தமிழக வெற்றி கழகத்தால் நிச்சயமாக போட முடியும்.
இப்ப ஒரு கட்சி என்பது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வந்து வாக்காளர்கள்.
ஆமாம்.
இப்ப நம்ம எவ்வளவு ஆள் சேர்க்கிறோமோ எந்த அளவுக்கு வாக்காளர்கள் ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்ப வர சமூக வலைதளங்களா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்துல இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, 1 கோடியத்தோட இன்னும் 90 லட்சம் சேர்ந்துட்டாங்க.
ஆ
இப்போ நிறைய செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் சார்பாச்சு விடப்பட்டதாச்சும் அறிக்கை ஏதாவது, ஏன்னா இது கேள்வியும் பின்னாடி எழுது, யார் விட்டா அதெல்லாம் யார் சொல்றா, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஏதோ 5 லட்சம் 10 லட்சத்தை கூட்டிட்டு வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிறைய இதையும் நம்ம காதுகளில் கேட்க முடியுது. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக விடப்படுகிறதா அறிக்கை?
இல்லைங்க, அதாங்க அதில் என்னென்னா நீங்கள் நமக்கு ஒன்று தெரியும், நீங்கள் வந்து ஃபார்ம்ஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம தலைமையில் கொடுத்து இவங்களெல்லாம் வந்து மெம்பர்ஸ் ஆக்குங்கிற ப்ராசஸ் நம்மள்ட்ட கிடையாது. ஆன்லைன் ஆப் தான். நீங்கள் வந்து TVK ஃபேமிலிக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும், ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்ட பிறகு உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை கேட்கும். வாக்காளர் அடையாள அட்டை நீங்கள் நம்பரை கொடுத்த உடனே அது டேட்டா ஃபெச் பண்ணிட்டு வரும். நீங்கள் வந்து எந்த மாவட்டம், எந்த தொகுதி, எந்த பூத்து, எந்த பாகைன்னு எல்லாமே வந்துடும் பக்காவா. ஓகே நான் மேட்ச் பண்ணிட்டேன், ஓகே கரெக்டாக எஸ்ன்னு கேட்கும், எஸ் ஆமாம் கொடுத்த உடனே உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லும். ஃபோட்டோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு கார்டு ஜென்ரேட் ஆகி வந்துடும். இதுதான் ப்ராசஸ். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து மற்றவங்களுக்கும் இதற்கும் உள்ள வேறுபாடுங்கிறது இது ஒரு ப்ராசஸ் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கு. அதில் ரொம்ப சில பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டேட்டா ஃபெச் பண்ணுற இடத்துல சில சிக்கல்கள் இருக்கிறதுனால உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை இந்த டேட்டா பேஸ்ல இல்லை அப்படிங்கிற சில நிறைய பேர் கேட்குறாங்க சார் இது மாதிரி சில பேர் நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம், சில பேர்ட்ட வந்து நம்ம தலைமையிட்ட தெரிவிக்கிறோம், அவங்க வந்து ஓகே இது பண்ண சொல்லுங்கிறாங்க, சில ரெஃப்ரெஷ் பண்ணுறாங்க, டேட்டா ரெஃப்ரெஷ் பண்ணுறாங்க, அது நடந்துட்டு. ஸோ அதனால் இன்னைக்கு ஓகே இந்த டேட்டில் இவ்வளோ நம்பர்ஸ் அப்படிங்கிறத தலைமை தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, 5 லட்சம். நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆப்பை மார்ச் 8ஆம் தேதி ஓப்பன் பண்ண உடனேயே மூன்றாவது நாள் செய்தி என்பது 40 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த இதை ஹிட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே உறுப்பினர் ஆயிட்டாங்களான்னா, ஏன்னா அன்னைக்கு வாட்ஸ்அப் சர்வர் முடக்கம் இருந்துச்சு, அதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு, எல்லாருமே ஹிட் பண்ணிருக்காங்க. அதை ஹிட் பண்ண காரணத்தினால இவ்வளோ லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலே கொஞ்சம் டேட்டா கிளியரன்ஸ்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் கேரளாலேருந்து உறுப்பினராக முயற்சி பண்ணாங்க, மகாராஷ்டிராலேருந்து முயற்சி பண்ணாங்க. அப்போ வந்து பாண்டிச்சேரி எலக்ட்ரல் ரோலும் கிடையாது, நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாடு எலக்ட்ரல் மட்டும் தான் வச்சிருப்போம், அப்புறம் தான் பாண்டிச்சேரி எலக்ட்ரல் ரோலும் வந்துச்சு. அப்போ அந்த அளவிற்கு ஒரு பெரிய நம்பர்ஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த நம்பர்ஸ் வெளிப்படையாக சொல்ல முடியாது, பெரிய நம்பர்ஸ் இருக்குது. அவங்க சொல்கிற மாதிரி சின்ன நம்பர்ஸ் கிடையாது. இதை நோக்கி போய் கொண்டிருக்கிறானா, அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் மெம்பர்ஷிப் எப்போ வந்து பெருசாகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு ஈவெண்ட் பண்ணும்போது தான். இப்போ நீங்கள் மாநாடு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஈவெண்ட் பண்ணும்போது அந்த மாநாடு முடிந்த பிறகும் அந்த மாநாட்டின் பேச்சை கேட்ட பிறகும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்குமான தீர்மானங்கள் ஏற்றும் பொழுதும் பத்திரிகை செய்திகள் கொடுக்கும் பொழுதும் ஒரு கள செயல்பாடு செய்யும் பொழுதும் அது கூடிக்கொண்டே இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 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 ஐடிலாக ஒரு இடத்துல நிற்குமான நிற்காது, அது போயிட்டே தான் இருக்கும். என்ன கரெக்டான நம்பர்ஸ் அப்படின்பதை தலைமை வந்து முடிவு செஞ்சு சொல்லுவாங்க.
ஒரு மாநாடு முடிந்தது. அந்த மாநாட்டிற்கே கிட்டத்தட்ட இவ்வளவு ஒரு மாத காலம் ஆனாலும் எல்லா கட்சிகளுமே இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்த மாநாடு ரெடியா இருக்குன்னு நிறைய பேச்சுக்கள் காதுல வருது. அடுத்த மாநாடுகள் சாத்தியமா என்ன, அதுக்கான ப்ராசஸ் என்ன?
இல்லைங்க, சத்தியமாக சாத்தியம் தான். மக்கள் சந்திப்புகள் தொடர்ச்சியாக இருக்க போதுங்கிறது அது வந்து அந்த அந்த ஃப்ரேம் அதுதானா, மாநாடு தானா, இல்லை வந்து ஒரு நடைபயணமாக இருக்குமா அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து மாநாடு மாதிரியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வந்து மண்டல அளவில் போடலாம். ஏன்னா இப்போ நீங்கள் இன்னைக்கு பார்த்ததே வந்து நாங்கள் ஒரு மத்தியான இடத்துல வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு திருச்சி மாதிரியான ஒரு மத்திய இடத்துல வைக்கணுங்கிறதா ஆசையாக இருந்தது. பட் சில சிக்கல்கள் இருந்தது, அதனால் விழுப்புரத்துக்கு போயிட்டோம். இப்போ அடுத்த தென் மண்டலத்தில் இருப்பார்கள். இப்போ நீங்கள் இந்த கூட்டம் அதிகமாக எங்கே வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களை சேர்ந்தால் அதிகமாக இருந்தார்கள். நானே பார்த்தேன், தென் மாவட்டங்களும் வந்திருந்தாங்க. ஆனால் கணக்களவில் அளவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு குறைவாக இருக்கும். நீங்கள் மேற்கு மண்டலம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு நான் பார்க்க. நீங்கள் வந்து கோவை மண்டலம், நீங்கள் வந்து கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக, கம்பேரிட்டிவ்லி குறைவாக இருந்தது. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே வந்து நீங்கள் அந்தந்த ஊர்களுக்கு போகணும்.
பயண தூரம் எல்லாமே
அடுத்தது அந்தந்த ஊர் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு இருக்கு. இன்னைக்கு போட்டது வந்து முதல் மாநாடு. இந்த முதல் மாநாடுடைய ஸ்கோப்புங்கிறது நம்ம கொள்கை திருவிழாவாக இருக்க போகின்றது. கொள்கையில் என்ன முன்வைக்க போகின்றோம், அரசியல் எதிரியாக யாரை அறிவிக்க போகிறோம், நம்ம வந்து கொள்கை ரீதியான எதிரியாக யாரை பார்க்க போகின்றோம், தேர்தல் நிலைப்பாடு நம்ம என்ன, இப்படிங்கிற விஷயங்களை சொல்வதற்குரிய ஒரு மாநாடாக இருந்தது முதல் மாநாடு. இரண்டாவது மாநாடுங்கிறது மக்களின் பிரச்சனைகளை பேசக்கூடிய மாநாடாக இருக்கும். நீங்கள் அடுத்ததாக அந்த ஊர் சார்ந்த அந்த மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளை பேசக்கூடியதாக இருக்கலாம், நிர்வாகிகள் குறித்து பேசக்கூடியதாக இருக்கலாம். அந்த மாதிரியான இது இருக்குது. இப்போ நமக்கு தெரியும் மழைக்காலம், இந்த மழைக்காலம் முடிய வேண்டிய அவசியம் இருக்குது. ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதற்கு பிறகு ஒருவேளை தென் மண்டலங்களில் பார்க்கலாம். நீங்கள் ஏன்னா எல்லா மண்டலங்களும் வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. தென் மண்டலங்களில் ஒன்று, நீங்கள் மேற்கு மண்டலத்தில் ஒன்று, எல்லா மண்டலத்திலையும் பார்க்கணும் ஒன்று. அந்த அந்த மாநாடோட முடிய போகிறது கிடையாது. நீங்கள் என்னன்னா மாநாடு, அதற்கு பிறகு மக்கள் சந்திப்பு. இப்போயே கூட இந்த டிசம்பர் மாதம் வந்து சில நிர்வாகிகள் சந்திப்பு நடக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
தலைவர் தொடர்ச்சி அப்படிங்க ஒரு பக்கம் வந்து சினிமா ஷூட்டிங்கில் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து மக்கள் பிரச்சனையும் அணுகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன பேசணும், நிர்வாகிகளை சந்திப்பது போன்ற விஷயங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி அவர் போயிட்டு இருக்காரு ஒரு பக்கம். அப்போ நிர்வாகிகள் சந்திப்பு, நடைபயணங்கள் இது எல்லாமே இருக்க போகின்றது. முழுக்க முழுக்க அடுத்த ஆண்டு என்பது மக்கள் சந்திப்புகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். மக்கள் பிரச்சனைகளை அதிகமாக பேசக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதற்கெல்லாம் ஒரு கட்டியம் கூறுகிற மாதிரி இந்த மாநாடு என்பது இருக்கும்.
நீங்க சொல்வது போலதான் சமூக வலைதளங்களை Vijay அவர்கள் நடைபயணம் மேற்கொள்ள போகிறார், அனைத்து ஊர்களும் எல்லா மாவட்டங்களிலும் மக்களை போய் நிறைய சந்திக்க போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால கேட்க முடியுது. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்க போகுது, மக்களை சந்திக்க தலைவர் தயாராகிட்டார் அப்படிங்கிற கேள்வி.
நிச்சயமா தயாராயிட்டாருங்க அவர். நீங்க அந்த மாநாடுல வந்து அவர் மேடையில இருந்தாரு, ஆனால் என்ன சொன்னார், எல்லாரும் சமம் தான், பிறப்புக்கும் எல்லாருக்கும் இறங்கி வந்து சந்திக்கணும்னு தான் ஆசை இருக்கிறது. ஆனால் எல்லார்ட்டையும் நம்ம ரீச் ஆகணும், நம்ம பேச்சு போகணும் அப்படிங்கிறது தான். அவர் வந்து இறங்குவதற்கெல்லாம் என்னைக்கே தெரியும். நீங்க முதல்ல இருந்தே அந்த கல்வி மாநாடு நடத்துறதாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் நிவாரண உதவிகள் தூத்துக்குடியில் போய் நீங்கள் கொடுத்ததா பார்க்கலாம். எல்லா நேரங்களையும் ஒரு கம்ப்ளீட்லி அக்சசிபிள் லீடராக தான் இருக்கார். என்ன சிக்கல் ஆயிடுதுன்னா, சில நேரங்களில் வரும்பொழுது ரசிகர்களாக இருப்பவர்கள், தோழர்களாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு இருப்பவர்கள், அவர்கள் அதீதமாக சில நேரங்கள் செயல்படுறாங்க அப்படிங்கிறது. பட் அதெல்லாம் உடச்சிட்டு தான் வரும். இப்போ நீங்கள் பல கடிதங்கள் அவர் எழுதுவதன் மூலியமாக ஒரு கம்யூனிகேஷன் அவர் ஏற்படுத்திட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே அரசியல் மயப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டிட்டே இருக்கு. அப்போ அதெல்லாம் மாறும் பொழுது அவர் வருவார், வராமலாம் நிச்சயமாக இருக்கவே போகிறது கிடையாது. வரப்போறார், மக்களை சந்திக்க போகிறார். சந்திச்சு அதை வந்து அது மாவட்டம் தோறுமா தொகுதி தோறுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இல்லை ஒவ்வொரு செக்டர் செக்டராக பார்ப்பாரா, மீனவர்களை தனியாக பார்ப்பார், வணிகர்களை தனியாக பார்ப்பார், அந்த மாதிரியான ஃபார்மட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே வந்து ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இது வந்து நீங்கள் ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்கிறது. முதல்ல நிர்வாகிகள் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது, நிர்வாகிகளோட பட்டியலெல்லாம் போட வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்தந்த ஊர் சார்ந்த பிரச்சனைகளை நிர்வாகிகள் எடுத்து போராட வேண்டியது, கள செயல்பாடெல்லாம் இருக்கு. அதற்கு பிறகு இதெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும்.
மக்களுடைய ஆதரவு தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படி இருக்கு? நீங்கள் எல்லா ஊர்களிலும் போய் வந்து பேட்டி கொடுத்துட்டு வரீங்க, எல்லா இடத்துலையுமே சந்திச்சுட்டு வரீங்க மக்களை. ஸோ மக்களோட ஆதரவு எப்படி இருக்கு Vijay அவர்களுக்கு?
நான் இப்போ வந்து ஒரு வாகனத்தில் பயணிச்சு வந்தேன். நான் பேசிட்டு வந்தேன், நான் ஃபோனில் பேசிட்டு வந்ததுக்கிட்ட ஒரு வாகன ஓட்டுநர் கேட்டார், நீங்கள் தமிழ் வெற்றி கழகத்தில் இருக்கீங்களா? அவங்க தமிழ் வெற்றி கழகத்தில் இருக்கேன். அவர் என்ன சொன்னார்னா, இந்த திராவிட கட்சிகளை அழிப்பதற்கு நீங்கள் சரியான ஒரு நபர் கிடைச்சிட்டாருங்க, இது சரியாக பயன்படுத்தி எப்படியாவது வின் பண்ணுங்க. அவர் ரொம்ப இயல்பாக சொல்றாரு, ஒரு வீட்டுக்கு 3 ஓட்டு இருக்குது சார். ஒரு வீட்டில் இருக்கிற மேக்ஸிமம் சைஸ் ஒரு 5 இருக்கும், இல்லை 4 இருக்கும். இன்றைக்கி ரொம்ப ஸ்மால் ஃபேமிலிஸாக மாறிடுச்சு எல்லாமே. அப்போ வீட்டுக்கு 3 ஓட்டு இருக்குன்னு அவர் சொல்றார். அப்போ வீட்டுக்கு 3 ஓட்டுன்னா நீங்கள் கிட்டத்தட்ட சில பேர் சொல்லும் பொழுது ரேஷன் கார்டில் மட்டும் தாங்க அவர் பேர் இல்லை, மற்றபடி ஃபுல்லாக அவர் இருக்கார். நீங்கள் ஏன்னா இப்போ இளைஞர்கள் வாக்கு இன்னைக்கு முன்னாடிலாம் ஒரு விவாதம் நடக்கும், இளைஞர்கள் வாக்கு யாருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கா, அண்ணாமலை அவர்களுக்கா, சீமான் அவர்களுக்கா அப்படிங்கிற மாதிரியான டிபேட். இன்னைக்கு அந்த டிபேட்டே தேவையில்லை. நீங்கள் எழுதிடலாம். நீங்கள் 90% 90% நீங்கள் வந்து இப்போ திமுகவை சார்ந்தவர்கள் இளைஞர்களை கவர்வதற்கு நீங்கள் மாநாடு, இளைஞர்கள் மாநாடு, நீங்கள் வந்து வகுப்புகள், திராவிட வகுப்புகள், நீங்கள் அதுக்கான போட்டிகள்லாம் என்னென்னமோ நடத்துகிறாங்க. அது எல்லாமே நடத்துவதற்கு ஒரே ஒரு காரணம் இவர் மட்டும்தான். இன்னைக்கு புதுமைப்பெண் திட்டமாக மட்டும் இருந்தது. இன்னைக்கு வந்து பசங்களுக்கும் வந்து 1000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதற்கும் காரணம் இவர் மட்டும்தான். இப்போ இளைஞர்கள் முழுக்க முழுக்க நீங்கள் என்னதான் செஞ்சாலும் அந்த பக்கம் போயிட்டே இருக்கிறாங்க, அதை உணர்றாங்க. அதனால இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், நீங்கள் 25 லட்சம் பேரை இணைக்கலாம், நீங்கள் வந்து இல்லந்தோறும் திராவிடத்தை கொண்டு போய் என்னென்னமோ செய்தாலும் இளைஞர்கள் வாக்குகள் என்பது முழுக்க முழுக்க இந்த பக்கம் வந்துருச்சு. நான் சொல்றது நீங்கள் 18லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 29 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்துருச்சு. நீங்கள் அதுவே பெரிய நம்பர்ஸ், அதுவே லட்சக்கணக்கான நம்பர்ஸ். இந்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்கன்னா, அம்மாட்ட அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க, நீ இவருக்கு தான் ஓட்டு போட்டாகணும், நீ இவ்வளோ நாள் என்ன சாதிச்ச, நீ திமுக ஓட்டு போட்ட, அதிமுக ஓட்டு போட்ட, இவ்வளோ என்ன சாதிச்ச, இனி இவருக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். அப்பாட்ட வந்து பேசுகிறாங்க, அவரை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு பேட்டர்ன் பார்த்துருக்கலாம். இந்த மாநாடு வந்து இந்த மாநாடை பார்க்காத யாராவது இருக்கிறார்களா? அது எதிர்கட்சியாக இருக்கலாம், இவர்களை வாக்களிக்காதவராக கூட இருக்கலாம். ஆனால் இவரை கடந்து போக முடிஞ்சுதான் கேட்டீங்கன்னா, இல்லை நான் கண்ணை மூடிட்டு இருப்பேன், நான் காதை மூடிட்டு இருப்பேன், நான் மாநாடே பார்க்க மாட்டேன், அவரை எனக்கு பிடிக்காது அப்படின்னு யாருமே இல்லை. எல்லா இல்லங்களிலும் அன்னைக்கு வந்து நீங்கள் ஓடிட்டு இருக்கு. எல்லா வீட்லையும் டிவியில் வந்து மாநாடு தான் ஹைலைட்டாக ஓடிட்டு இருக்கு. எல்லாரோட ஃபோன்ஸ்லையும் வந்து ஆன்லைனில் மாநாடு தான் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஓகே, என்னதான் பேசுறாருன்னு பார்த்துருவோம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நாங்கள் நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு வந்து ரெஜிஸ்டர் பண்ணாரு, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு கொடியேற்றினாரு, கொடியேற்ற பிறகு நீங்கள் மாநாடு வரைக்கும் வந்துட்டாரு. பெரிய ப்ராக்ரஸ். இன்னைக்கு வந்து இந்த ப்ராக்ரஸை வேறு சில பேர்ட்ட எதிர்பார்த்து நம்ம நடக்கல. அப்போ இன்னைக்கு பெரிய ப்ராக்ரஸ் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ப்ராக்ரஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த செயல்பாடுகள் இருக்கா அப்படிங்கிறது மாநாடு அதில் தான் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. மாநாடு ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியதற்கு காரணம் ரொம்ப சரியா என்ன பேசணுமோ அதை சரியா பேசுகிறார் அவர். அவங்க எப்படி பார்க்கணும், இன்னைக்கு கான்டெம்பரரி லீடர்ஸ், ஓகே இன்னைக்கு யார் இருக்கா, முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இருக்கார், இந்த பக்கம் சீமான் அவர்கள் இருக்கார், இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். இந்த கான்டெம்பரரி பொலிட்டிஷியன்ஸ்ல இன்னைக்கு தெளிவாக பேசக்கூடிய ஒரு கண்டென்ட்டை சரியா டெலிவரி பண்ணியிருக்காரா? நிச்சயமா டெலிவரி பண்ணியிருக்காரு. பொலிட்டிக்கல் எனிமி யார் அப்படிங்கிற கிளியரா சொல்லியிருக்காரு, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த பாதையில் கரெக்டாக பயணிக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுது. அப்போ எல்லோருடைய மனசுலையும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்தடுத்ததாக நம்ம செய்ய போகிற செயல்பாடுகள், தொடர்ச்சியான செயல்பாடுகள் எல்லாமே நம்ம மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நம்மளை நகர்த்தி செல்லும் தான் பார்க்கிறேன். அதுவும் இது வந்து ஒரு மல்டி கார்னர் கான்டெஸ்டாக தான் இருக்க போகுது. இந்த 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 2026ங்கிறது எப்பொழுதுமே மாதிரி இருதுருவ அரசியல் இல்லை இருவருக்குமான போட்டியாக இருக்க போகுது. இது 4 மணி போட்டியாகலாம், இல்லை 5 மணி போட்டியாக கூட மாறலாம். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பர்சன்டேஜ் இன்னைக்கு இருக்கிற இந்த ஆதரவு என்பது நம்ம 2026 அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு உதவுமா என்றால் நிச்சயமாக உதவும்.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.